ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தூறல் வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? நேற்றே நியூஸில் போட்டிருந்தாங்க தூறல். சேமியா அநியாயத்துக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றாமல் ரொம்ப ட்ரையாக பண்ணிட்டேன். நல்லாவே இல்லை, யாருமே சாப்பிடல.
யாருக்கிட்ட மண்ணு எண்ணெய் ஊற்றுற நீ போடா.
எங்கே இருக்குது காட்டு பார்க்கலாம்.
இங்கே தான் எண்ணெய் வந்தாங்க.
நானே லைட்டாக தான் சாப்பிட்டேன் காலையிலே.
இப்போ என்ன நான் தின்னா சின்ன ஆறு.
ஆஸ்னி சாப்பிடவே இல்லை. ஆஸ்னி சாப்பிடவே இல்லை. சேமியாலாம் ரொம்ப இதுவாகுது, ரொம்ப மாதிரி எண்ணெய் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருக்குன்ட்டு.
என்ன தெரியல உங்களுக்கு அம்மா என்ன இருக்குது? என்ன என்ன பண்ணுங்க
எங்கே ட்ரையாக தான் இருக்குது.
இங்கே பாருவா, என்ன எண்ணெயெல்லாம் ரொம்ப வச்சுக்கோங்க.
இவ்வளோ ட்ரையாக யாராவது சேமியா சாப்பிடுவாங்களா?
அப்படித்தான் இருக்கும். பேர் கொல கொன்னு நல்லா இருக்கும். கொ கொன்னு நீங்கள் கொ கொன்னு பார்த்தா உங்களுக்கு அப்புறம் நல்லா இருக்காதுங்க.
இது எப்படி தெரியுமா ஆகுது?
பளபளன்னு நானும் இப்படி சொல்லுவேன்.
அந்த என்ன ஏதோ சொல்லுவாங்களே, என்னது ஆப்பம், இடியாப்பம், இடியாப்பம் மாதிரி இருக்குது.
கொ நானா கொ கொன்னு தின்னுங்க. இப்படி பளபளன்னு நான் தான் பளபளன்னு என்ன தான் பண்ணுறது?
நீயே சாப்பிடு சேமியாவை. இல்லை சேமியா வேணாம் பஸ். மொட்டை மாடியில் போயிட்டு செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ மழை வர மாதிரி இருக்கே, கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆச்சு செடிங்கள்லாம் பார்த்து. ஸோ அதனால் போயிட்டு செடிங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இது மழை வந்து நேற்று சொன்ன நியூஸை கொஞ்சமாக தூறல் போட்டு நின்றுடுச்சு. இருந்தாலும் மேகம் வந்து மழை பயங்கரமான மழை வரும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ செடிகள்லாம் எப்படி முளைஞ்சிருக்குன்னு தெரியல. இது பரவாயில்லைங்க. பாவக்காய் இது கொஞ்சம் கொடியாக வந்திருக்கு. இது ஏன் தான் இப்படி மேலே மேலே போகுதுன்னு தெரியல. நானும் எடுத்து எடுத்து இப்படி போடுறேன், அப்படியே மேலே தான் போயிட்டுருக்கு. பாருங்க, மூளை மூளைக்கு இந்த பாவக்காய் செடி மூளை மூளைக்கு கொடி வந்து கிடக்குதுங்க. நம்ம ஒரு பக்கம் பாவக்காய் வளர வளர மாதிரி எங்கேருந்தா முளையுதுன்னு தெரியல, மூளை மூளைக்கு முளையுதுங்க. நம்ம விதை வைக்கிறப்பெல்லாம் முளை தொலையாது.
அதாவது கஷ்டப்பட்டு சந்தையில் வந்து ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து சந்தைக்கு போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு இதுக்காகவே பார்த்தீங்கன்னா 2 விதை, ஒன்று வந்து பரங்கிக்காய், என்னது பீக்கங்காய் விதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாவக்காய் விதை, ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சோம். வளரவே இல்லை. இது பார்த்திங்கன்னா நம்ம யதார்த்தமாக நம்ம காட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு பாவக்காய் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து வித்தியாசமான இது நாட்டு பாவக்காய். அந்த பாவக்காய் சாப்பிட்டுட்டு அந்த அரிப்பாங்க, அரிஞ்ச பிறகு அந்த வேஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து இப்படி இதில் தூவி விட்டேன். தூவி விட்டதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாவக்காய் வந்து வளருது. அதுதான் நம்ம பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா அது வளர்ந்து தொலையாதுங்க. அது யதார்த்தமாக நம்ம தூக்கி போடுவோம், அதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பாவக்காயும் இப்போது பயங்கரமாக வளர்ந்து கிடக்குது. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக கொய்யாக்காய் நான் ஒரு நாள் எடுத்து கொய்யாக்காவை தான் வச்சேன். இது கொய்யாக்காய் தானான்னு எனக்கு ஒரு டவுட்டு. சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் இந்த இலைய. இருந்தாலும் இப்போதைக்கு இதில் எதுவும் கை வைக்க தேவையில்லன்ட்டு விட்டுட்டேன். இதை செம்பருத்தி செடி வந்து ரெண்டுமே, இந்த ரெண்டு குச்சிக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே வந்து செம்பருத்திங்க. செம்பருத்தி வந்து அங்கே எது வேலைக்கு போன இடத்துல எதுவும் வச்சது. ஆனால் இது வளரவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
திராட்சை நல்லா வளர்ந்துருக்கு. சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த vlogல சந்திப்போம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நெக்ஸ்ட்.